ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் பனிரெண்டு புதன்கிழமை கேவல அறிவு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒன்றை பற்றி அறிகிறேன் அல்லது அறியவில்லை என்ற இருமை உணர்வு மன அறிவாகும். மன அறிவு உண்மையான அறிவல்ல, அது ஒருவருடைய கற்பனை, மாறக்கூடியது. மன அறிவு இரட்டை அறிவு. இவைகள் ஒன்றை விட்டு மற்றொன்று பிரியாது. அறியாமை விட்டு அறிவு என்றாம், அறிவு விட்டு அறியாமை என்றாகும். அந்த அறியும் அறியாமையும் ஆர்க்கென்ற முதலாம் தன்னை அறியும் அறிவே அறிவு. உள்ளது நாற்பது பாடல் இது. அறியாமை இல்லாமல் அறிவு இல்லை, அறிவு இல்லாமல் அறியாமை இல்லை. இந்த அறிவும் அறியாமையும் யாருக்கென்று ஆரம்பிக்கும் விசாரத்தால் எல்லாவற்றுக்கும் ஆதியாகும் அகந்தை உருவான அந்த தன்னை உள்ளபடி அறிகின்ற அறிவே உண்மையான அறிவு. இந்த இரண்டுக்கும் ஒன்று என்று பிரியாத ஒருமை உணர்வான நான் இருக்கிறேன் என்னும் இருப்பு மாத்திரமான அறிவு ஒன்று உள்ளது. அது எல்லோருக்கும் பொதுவானது, மாறாதது. மாறாத அந்த அறிவே உண்மை அறிவு, கேவல அறிவு எனப்படும். உண்மை அறிவு மாத்திரம் ஞானம் எனப்படும், மற்றதெல்லாம் பொய் என்று உபதேசிக்கிறார் பகவான். ஞானமாம் தானே மெய், நானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம், பொய்யாம் அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னையன்றி இன்று அணிகள் தாம் பலவும் பொய், மெய்யாம் பொன்னையன்றி உண்டோ புகழ். இரட்டைகளுக்கு மூலமான அகந்தையை ஆராய்ந்து அது மறைந்து ஆத்மா ஒளிரும். ஆத்ம அறிவு உண்மையான ஞானம், பிற ஞானமெல்லாம் பொய். பொய் ஞானம் ஆத்ம ஞானம் இல்லாமல் இருக்க முடியாது. பொன் இல்லாமல் ஆபரணங்கள் செய்ய இயலாது. ஆபரணங்கள் யாவற்றிற்கும் பொன் ஆதாரம். அதுபோல பிற ஞானம் யாவற்றிற்கும் ஆத்ம ஞானம் ஆதார மூலம். நான் இருக்கிறேன் என்னும் கேவல அறிவு ஆத்ம ஞானம், அதுவே கேவல அறிவு. அதில் தன்னுடைய இருப்பு பற்றிய அறிவை தவிர வேறொன்றும் இல்லை. கேவல அறிவு எப்போதும் உள்ள அறிவு, எல்லா ஜீவராசிகளிலும் ஒளிரும் ஆத்ம அறிவு. இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. உபதேச உந்தியார் பாடல் இது. அடிப்படை இயல்பான நான் இருக்கிறேன் என்ற கேவல ஞானம் ஈசனுக்கும் ஜீவனுக்கும் ஒன்றே. உபாதி உணர்வாக நான் இது நான் அது என்ற பாவனையே ஜீவர்களை ஈசனிடமிருந்து வேறுபடுத்துகிறது.
உபநிடதங்களின் சாரமாக கருதப்படும் கீதையில் பகவான் கிருஷ்ணர் எல்லா உயிர்களிலும் நான் இருக்கிறேன் என்ற ஆத்மாவாக ஒளிர்பவன் நானே என்று உபதேசிக்கிறார். மாணிக்க வாசக பெருமான் சிவபுராணத்தில் பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே என்று பாடுகிறார். இறைவன் பொய்யான கற்பனைகளெல்லாம் போக்கி உயிர்களின் ஆத்ம சுடராக ஒளிர்பவன். இதுவாகவோ அதுவாகவோ அல்லாமல் தூய ஞானமயமாக இருப்பவன் இறைவன். குருவடிவாக குவலயத்தில் தோன்றி உயிர்களின் அஞ்ஞானத்தை அகற்றும் ஞான சொரூபி இறைவன். ஒரு சின்ன கதைப்பு. நல்ல ஆட்சி புரித்து வந்த அரசனுக்கு ஒரு கெட்ட புத்தியுள்ள மந்திரி வாய்த்தான். அவன் மக்களுக்கு பலவித துன்பங்களை கொடுத்தான். அரசனை சுற்றியிருந்த நல்ல நேர்மையான அதிகாரிகள் ஒரு திட்டம் போட்டு அந்த மந்திரி அரண்மனைக்கு வராதவாறு தடுத்து கடைசியில் அவன் இறந்துவிட்டதாக அரசனை நம்ப வைத்தனர். இப்படி இருக்கையில் அரசன் ஒரு நாள் பல்லக்கில் வீதிகளில் வலம் வந்தார். அந்த பழைய மந்திரி அதை கேள்விப்பட்டு எல்லா அதிகாரிகளையும் ஏமாற்றிவிட்டு அரசன் முன் திடீரென்று தோன்றினான். அப்போது அங்கு இருந்தவர் அரசன் முகத்தின் முன் விபூதியை தூவிவிட்டு, அது மந்திரி அல்ல, அவனுடைய பேய் உருவம் என்றனர். மனம் வெறுத்த மந்திரி காட்டுக்கு சென்று தவம் புரிய புரியலானார். ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போன ராசா அந்த மந்திரியை பார்த்தார். அது மந்திரியின் பேய் என்று எண்ணி குதிரையை வேறு வழியில் தட்டி சென்று விட்டார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.